ஹாய், தமிழக அரசு திட்டங்கள் part 2. எங்கள் பள்ளி மின்னலும் பள்ளி, September 1, 2023. முதன்மை கல்வி அலுவலர் வந்து மதுரையில் பள்ளி கல்வித்துறை சார்பில் வந்து தொடங்கி வச்சுருக்காங்க. இது வந்து தூய்மையான பள்ளி வளாகங்களை கட்டமைக்கும் வகையில் தொடங்கப்பட்ட திட்டம் தான் இது. ஸோ நீலகிரி வரையாடு திட்டம் 2022லேருந்து 2027க்குள்ளே. இதை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா அக்டோபர் 12, 2023ல். தமிழக மாநில விலங்கான நிலையாறு வரை இனத்தை வந்து பாதுகாக்கிறது தான் இந்த திட்டம். அப்புறம் பள்ளி இல்லா நூலக திட்டம் ஆகஸ்ட் 2022ல் சென்னையில் 4 முதல் 12ஆம் வகுப்பு வரை ஸ்கூலில் இருக்கிற புக்ஸை வந்து வீட்டுக்கு கொண்டு போய் படிக்கிறது தான் இந்த திட்டம். இதில் வந்து 25,580 மாணவர்கள் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. மனம் திட்டம் டிசம்பர் 22, 2022ல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து மாணவர்களின் மனநலனை மேம்படுத்த இதை கொண்டு வந்திருக்காங்க. இதோட தொலைபேசி வந்து பார்த்திங்கன்னா 14416. ஸ்கூல் ஃபவுண்டேஷன் திட்டம் வந்து டிசம்பர் 19, 2022ல் மு.க. ஸ்டாலின் சென்னையில் துவங்கி வச்சிருக்காரு. இதோட நோக்கம் பொதுமக்கள், முன்னாள் மாணவர்கள், தொழிலதிபர்கள், தன்னார்வலர்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து ஸ்கூல்களை வந்து மேம்படுத்துறது. ஸோ தூதுவர் வந்து செஸ் விளையாட்டு வீரர் செஸ் விஸ்வநாத் ஆனந்த். விழுதுகள் திட்டம் Jan 9, 2024 Udhayanidhi Stalin வந்து சென்னையில் துவங்கி வச்சுருக்கிறாங்க. ஸோ இதில் போன இதில் பார்த்திங்கன்னா ஃபவுண்டேஷன் வந்து எல்லாருமே தன்னார்வலர்கள் எல்லாரும் சேர்ந்து, பட் என்ன இது வந்து அந்த அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் மட்டும். ஸோ வானவில் மன்றம் திட்டம் நவம்பர் 28, 2022 மு.க. ஸ்டாலின் திருச்சியில் துவங்கி வச்சிருக்கிறாரு. 6 முதல் 8ஆம் வகுப்பு வரை இருக்கிற பசங்களுக்கு அறிவியல் சிந்தனைகளை மேம்படுத்துறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். சிற்பி திட்டம் செப்டம்பர் 14, 2022 மு.க. ஸ்டாலின் சென்னையில் துவங்கி வச்சிருக்கிறாரு. சிறார் குற்ற செயல்களுக்கு தீர்வு காணவும் அவர்களை நல்வழிப்படுத்தவும் தான் இந்த திட்டம் கொண்டு வந்தாங்க. இது 100 பள்ளியின் காவல்துறையினால் செயல்படுது. சிற்பி அப்படின்னா Students in Responsible Police Initiatives. நான் முதல்வன் திட்டம் மார்ச் 1, 2022 மு.க. ஸ்டாலின் சென்னையில் மாணவர்களின் வேலைவாய்ப்பு திறனை மேம்படுத்த 2 வருஷத்தில் 22 லட்சம் இளைஞர்கள் பயனடைஞ்சிருக்கிறாங்க. சாட் போர்ட், அதாவது இளையா அப்படிங்கிற சாட் போர்ட் வந்து இதில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஜான்சன் இது எதோடு சேர்ந்து இணைந்து நடிச்சிருக்காங்க அப்படின்னா Johnson electric sports limited, NLC இந்த நிறுவனங்கள்லாம் இணைந்து தான் இதை வந்து நடத்திட்டுருக்குறாங்க. ஸோ தகைசால் பள்ளிகள் திட்டம் செப்டம்பர் 5, 2022 மு.க. ஸ்டாலின் மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் இணைந்து வந்து சென்னையில் தொடங்கி வச்சாங்க. அரசு பள்ளி மாணவர்கள் வந்து கல்வித்தரத்தை உயர்த்துதா தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இதில் வந்து 26 தகைசால் பள்ளிகளும் 15 மாதிரி பள்ளிகளும் புதிதாக வந்து தொடங்கப்பட்டிருக்குது. வளர் 4.0 ஜூன் 15, 2022ல் தொடங்கியிருக்காங்க. இது தொழில் முனைவோரின் தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக தமிழ்நாடு மின் ஆளுமை முகமை மற்றும் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை இணைந்து இதை திட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க.
எண்ணும் எழுத்தும் திட்டம் ஜூன் 3, 2022இல் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து திருவள்ளூரில் தொடங்கி வச்சது தான். இத்திட்டத்தோட நோக்கம் 2025ஆம் ஆண்டிற்குள் 8 வயது உள்ள குழந்தைகள் எழுதுறதுக்கும் வாசிக்கிறதுலையும் திறன் அடைஞ்சவங்களாக இருக்கணும் அப்படிங்கிறது. முதல்வரின் முகவரி திட்டம் நவம்பர் 14 வந்து மு.க. ஸ்டாலின் சென்னையில் துவங்கி வச்சுருக்காங்க. இதை உங்கள் தொகுதியில், அதாவது மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியாக உங்கள் தொகுதியில் வந்து உங்களோட பிரச்சனைகளை கேட்டு தெரிஞ்சுக்குவார். அதுதான் இது முதலமைச்சரின் உதவி மையம் வந்து இதன் மூலமாக அவர் வந்து உங்களோட குறைகளை கேட்டு தெரிஞ்சுப்பார். ஸோ சமாதான் திட்டம் அக்டோபர் 2023. இது வந்து வணிகர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் வணிக வரி செலுத்துறதுக்கு வந்து கால அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. நடப்போம் நலம் பெறுவோம் நவம்பர் 4, 2023. ஸோ இது வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து சென்னையில் தொடங்கி வச்சிருக்காரு தமிழக சுகாதாரத்துறை சார்பில். ஸோ இதில் 8 கிலோமீட்டர் நடைப்பயிற்சி செஞ்சு நம்மளுடைய உடல் நலத்தை பாதுகாக்கிறது திட்டத்தோட நோக்கம். இல்லம் தேடி கல்வி அக்டோபர் 27, 2021 மு.க. ஸ்டாலின் அவர்கள் விழுப்புரத்தில் தொடங்கி வச்சிருக்காங்க. 1 முதல் 8ஆம் கல்வி வரை இந்த கொரோனா பீரியடில் வந்து கற்றல் இடைவெளியை சரி செய்யறதுக்காக இதை கொண்டு வரப்பட்டுச்சு. அப்புறம் தமிழ் புதல்வன் திட்டம் தமிழக பட்ஜெட்டில் வந்து இது பிப்ரவரி 2024இல் சொல்லியிருக்காங்க. அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு படித்த உயர்கல்வி செல்லும் 3 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்குதல். அப்புறம் தோழி பெண்கள் தங்கும் விடுதலை திட்டம் ஜூலை 2023. அதாவது பல்வேறு இடங்களுக்கு சென்னையில் வந்து பணிபுரியறதுக்காக பெண்கள் இடம் மாறிட்டே இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு 9 மாவட்டங்களில் 11 மகளிர் விடுதிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. ஸோ இதே மாதிரி பார்ட் 3யோடு இதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். All the best. Subscribe for more.